இருக்கின்ற பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழக தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் ஆர்ம்ஸ்ட்ராங் அவருடைய இறுதி அஞ்சலி செலுத்துகின்ற முறையில் நடந்திருக்கின்ற இந்த படுகொலை அரசியல் படுகொலையா அல்லது வேறொரு காரணமா என்று கேட்பதற்கு முன்பாகவே காவல்துறையே தன்னுடைய வாக்குமூலமாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. அரசியல் படுகொலை இல்லை என்று. அப்படி என்றால் எதற்காக இந்த படுகொலை நடந்தது என்று தமிழக காவல்துறை சரியான முறையிலே விசாரணை இருக்காது என்கின்ற காரணத்தினால்தான் தேசிய தலைவர் மரியாதைக்குரிய அம்மையார் மாயாவதி அவர்களும் இருக்கின்ற தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள், பட்டியலின அமைப்புகள் அனைவருமே சேர்ந்து ஒட்டுமொத்தமாக குரல் கொடுப்பது இந்த படுகொலைக்கு மத்திய புலனாய்வு துறையினுடைய விசாரணை தேவை என்று. இதற்கு அரசு இன்னும் கூட எந்த விதமான பதிலும் சொல்லாமல் காவல்துறையுடைய உயர் அதிகாரி வைத்து சொல்லுகின்ற இந்த சூழ்நிலையெல்லாம் இந்த படுகொலைக்கு சிபிஐ விசாரணை இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலையில் சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் இதற்கு யாரெல்லாம் காரணம் என்கின்ற ஒரு நியாயத்தை தமிழக காவல்துறையிலிருந்தோ அல்லது அரசிடமிருந்தோ கிடைக்காது என்கின்ற காரணத்தினால் ஒட்டுமொத்த குரலாக சிபிஐ விசாரணை தேவை என்று சொல்லுகிறார். எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் கேட்கின்றோம், சாதாரணமாக பள்ளியில படிக்கின்ற ஒன்பதாம் கிளாஸ் படிக்கின்ற மாணவன் உட்பட ஒரு அரசு கட்சி தலைவர் வரையில் பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தமிழ்நாடு முழுக்க சாதி விரோத கட்டமைக்கப்படுகிறது.
இந்த அரசு எப்பொழுது இந்த அரசு பதவி ஏற்றதோ அதிலிருந்து பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் பல தலைவர்கள், பல பொறுப்பாளர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் உள்பட பல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் கூட இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்காகத்தான் சிபிஐ விசாரணை தேவை என்று இங்கே நாம் சொல்லுகின்றோம். அனைத்து மக்களாலும் பாராட்டப்பட்டவர், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவருடைய உரிமைகளுக்காக குரல் கொடுத்தவர், சென்னையிலே பட்டியலின மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்தவர். இப்படிப்பட்ட ஒரு தலைவனை வெட்டி சாய்த்தது யாருடைய தூண்டுதல் என்கின்ற ஒரு ஐயம்தான் இன்றைக்கு கேள்வி கணைகளாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர் கொஞ்ச நாட்களுக்கு முன்பாகத்தான் திருமணம் செய்தார். அதற்கு பிறகு ஒரு ஒன்றரை வயதிலே ஒரு குழந்தை, அந்த குழந்தை கூட இன்றைக்கு பால்மணம் மாறாமல் தந்தையார் இறந்திருப்பது கூட தெரியாமல் குழந்தை இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பட்டியலின மக்கள் அஞ்சலி செலுத்துகின்ற அவருடைய உணர்வுகளுக்கு இந்த அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? படுகொலை செய்தவர்கள் யார்? ஆனால் காவல் நிலையத்திலே சரணடைந்தவர்கள் யார்? இவர்களுக்கும் அவர்களுக்கும் என்ன தொடர்பு? இப்படி இந்த வழக்கை திசை திருப்ப பார்க்கிறது இந்த அரசு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆனால் கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் விற்பவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. எழுபதற்கும் மேற்பட்ட பட்டியலின மக்கள் கள்ளக்குறிச்சியிலே மாண்டிருக்கிறார்கள், விழுப்புரத்திலே மரக்காணத்திலே மாண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இறப்போர் யார் என்று பார்த்தால் அது பட்டியலினத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆக இந்த அரசு ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுக்கும் எதிரியாக இருக்கிறதா என்கின்ற ஒரு நோக்கம், ஒரு சூழ்நிலை இன்றைக்கு எழுந்திருக்கிறது.
ஒரு நல்ல இளைஞரை, ஒரு சமூக தலைவரை, பட்டியலின மக்களுக்கு குரல் கொடுக்கின்ற ஒரு போர் வீரரை இந்த சமூகம் இழந்திருக்கிறது. இதற்கு அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? இதுதான் இன்றைக்கு இருக்கின்ற கேள்வியாக இருக்கின்றது. ஆகவே சற்றும் தாமதிக்காமல் யோசிக்காமல் தமிழகத்திலே தொடர்ந்து இது போன்ற சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கொலைகள், அரசியல் கொலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் வேடிக்கை பார்க்காமல் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சிபிஐயுடைய விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். படுகொலைக்கு யாரெல்லாம் காரணம் என்பதை இந்த சமூகத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே சற்றும் தாமதிக்காமல் வருகின்ற அஞ்சலி செலுத்துகின்ற இந்த ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுடைய உணர்வுகளை மதித்து இந்த அரசு சிபிஐக்கு உத்தரவிட வேண்டும் என்று இங்கே புரட்சி பாரதம் தொண்டர்கள், ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் என்றைக்கு சம்பவம் நடந்ததோ அன்றையிலிருந்து இன்று வரையிலே தூங்காமலும் உண்ணாமலும் உறங்காமலும் ஒரு தலைவனை இழந்து விட்டோமே என்று தவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு அஞ்சலி செலுத்துகின்ற இந்த நேரத்திலே குறிப்பாக இந்த சமூகத்திற்கு ஒரு மாபெரும் தலைவனாக வெள்ளையரிடத்திலேயே வாதிட்டு இந்த மக்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்திய தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுடைய இன்றைய பிறந்த நாளிலே இன்றைக்கு சமத்துவ தலைவரை நாங்கள் அடக்கம் செய்ய இருக்கின்றோம். தலைவர்கள் அடக்கம் செய்தாலும் அவருடைய உணர்வுகள் சொல்லுவார்கள், போராளிகள் முடக்கப்படுவதில்லை, மாறாக விதைக்கப்படுகிறார்கள் என்று. இன்றைக்கு அவர்களை அடக்கம் செய்தாலும் ஓர் ஆயிரம் ஆம்ஸ்ட்ராங்குகள் உருவாக்கி கொண்டே இருப்பார்கள் என்று இந்த சமூகத்திற்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். போராளிகள் உருவாகி கொண்டே இருப்பார்கள் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாகவும் பூவையார் அவருடைய இளவல் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு பூவையாருடைய குடும்பத்தின் சார்பாகவும் இந்த இறுதி அஞ்சலியை நாங்கள் செலுத்துகின்றோம். நன்றி.